டாக்டர் ஜோ விச்சேல் எழுதின ஒரு வழிகாட்டி புத்தகத்திலிருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம காட்சிப்படுத்தல், அதாவது visualization டெக்னிக்ஸ் பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
வணக்கம். ஆமா, இது வந்துட்டு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு. நம்ம இலக்குகளை அடையணும்னா மனசுல கற்பனை பண்ணி பார்க்கணும்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா, அது ஏதோ சீக்ரெட் மாதிரி மேலோட்டமா சொல்லுவாங்க.
கரெக்ட். ஆனா இந்த புத்தகத்தோட குறிப்புகள் வந்துட்டு அதுக்கு ஒரு படி மேல போகுது.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். பொதுவா நான் ஒரு பெரிய வீடு வாங்கணும், இல்ல நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்போம். ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி பொதுவான கற்பனைகள் நம்ம ஆழ் மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பொதுவான கற்பனைகளை தாண்டி ரொம்ப துல்லியமான விவரங்கள் நிறைஞ்ச மனத்திரைப்படங்களை, அதாவது மைண்ட் மூவிஸ் எப்படி உருவாக்குறதுங்கிறது தான் இந்த ஆய்வோட நோக்கம்.
நான் பணக்காரனாக விரும்புகிறேன் அப்படின்னு சும்மா நினைக்கிறத விட,
ஆமா, அதை விட அந்த செல்வம் எப்படி இருக்கும், அந்த பணத்தை வச்சு நீங்க என்ன செய்வீங்க, உங்க வாழ்க்கை முறை எப்படி மாறும்னு ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் கற்பனை பண்றது தான் இதோட அடிப்படை.
அப்போ முதல் கட்டமே வந்துட்டு விவரங்களோட சக்தி தான். ஏன் இந்த துல்லியமான விவரங்கள் இவ்ளோ முக்கியம்? பொதுவான மனப்படங்கள் ஏன் நம்ம ஆழ்மனசுக்கு அஷ்டு உண்மையா தெரிய மாட்டேங்குது?
இதுல தான் உளவியலே அடங்கியிருக்கு. நம்ம ஆழ்மனம் வந்து ஒரு குழந்தையின் மனசு மாதிரி.
ஓஹோ,
அதுக்கு குழப்பமான தெளிவில்லாத கட்டளைகள்லாம் புரியாது. ஆனா தெளிவான, விவரமான, உணர்ச்சிகரமான ஒரு காட்சியை கொடுத்தீங்கன்னா அது ஒரு உண்மையான அனுபவமாவே அது எடுத்துக்கும்.
அப்படியா?
ஆமா, நம்ம மூளையால ரொம்ப தீவிரமா கற்பனை செஞ்ச ஒரு நிகழ்வுக்கும் நிஜமா நடந்த ஒரு நிகழ்வுக்கும் பெரிய வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது.
ஓ, இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ நாம ஒரு விஷயத்தை எவ்வளவு விவரமா கற்பனை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அது நிஜம்னு நம்ம மூளையை நம்ப வைக்கிறோம்.
ஆமா, அந்த நம்பிக்கை தான் நம்ம கவனத்தையும் செயல்திறனையும் ஒருமுகப்படுத்துது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம தினமும் டிவி, சோஷியல் மீடியான பல எதிர்மறையான விஷயங்களை பாக்குறோம் இல்லையா?
உண்மைதான். பொருளாதாரம் சரியில்லை, இந்த நோய் பரவுதுன்னு பல செய்திகள் நம்ம மனசை ரொம்பவே பாதிக்குது.
இந்த மாதிரி எதிர்மறை தாக்கங்கள்ல இருந்து நம்மள காப்பாத்து கொள்றதுக்காக இந்த துல்லியமான நேர்மறையான கற்பனை ஒரு கவசம் மாதிரி செயல்படுது.
ஒரு ஷீல்டு மாதிரி.
அதேதான். தெளிவில்லாத கற்பனையை விட விவரங்கள் நிறைஞ்ச ஒரு நேர்மறை கற்பனை வந்து ஒரு பலமான பாதுகாப்பு அரணை உருவாக்குது. அது வெளி உலகத்தோட எதிர்மறை சிந்தனைகள் உள்ள வராம தடுக்குது.
சரி, அந்த பாதுகாப்பு அரணை உருவாக்குறது எப்படின்னு புரியுது. ஆனா அந்த அளவுக்கு விவரங்களை நாம எங்கிருந்து கொண்டு வர்றது? எனக்கு ஒரு கடற்கரையோரமா வீடு வேணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். அதுக்குள்ள என்ன சோஃபா இருக்கும், சுவரோட நிறம் என்னவா இருக்கும்னு எல்லாம் யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா?
நல்ல கேள்வி. இங்கேதான் இந்த புத்தகம் ஒரு ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த வழிய பரிந்துரைக்குது. அதுதான் உங்களையே நீங்க கேள்விகள் கேட்டுக்கிறது.
கேள்விகள் கேட்டுக்கிறதா? எப்படி?
ஒரு துப்பறியும் அதிகாரி வேலை பார்க்கற மாதிரி. உதாரணமா, செல்வம் பத்தி பேசும்போது உங்ககிட்ட எவ்ளோ பணம் இருக்கும்னு கேக்குறதோட நிறுத்திக்காம ரொம்ப துல்லியமான கேள்விகளை கேட்கணும்.
ம்
உங்க வீடு எந்த நிலத்துல இருக்கு? பசுமையான புல்வெளியிலா இல்ல நீல நிற கடற்கரையோரத்துலா? உங்க வீட்டுக்கு என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு? வெளிர் நீலமா இல்ல கிளாசிக் வெள்ளையா?
அடடா, இது ரொம்ப விவரமா இருக்கே.
இன்னும் இருக்கு. உங்க வீட்டுக்குள்ள என்ன இருக்கு? உங்க கேம் ரூம்ல என்னென்ன விளையாட்டு பொருட்கள் இருக்கு? பில்லியர்ட்ஸ் டேபிள் இருக்கா? இல்ல ஒரு மினி பந்துவீச்சு அரங்கம் இருக்கா? இது மாதிரி கேள்விகள்.
இது உங்க கற்பனையை தூண்டி ஒரு முழுமையான சித்திரத்தை உருவாக்க உதவுது. உங்க வீட்டு ஜிம்ல என்னென்ன உபகரணங்கள் இருக்கு? ஒருவேளை மசாஜ் டேபிள் இருக்குமா? உங்க வீட்டுக்கு வெளியே என்ன மாதிரி வேலி இருக்கு? செங்கலா மரத்திலா? இது வரைக்கும் யோசிக்க வைக்குது.
ஆமா, இது கிட்டத்தட்ட ஒரு சினிமாவுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுற மாதிரி தான். ஆனா இது ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பார்த்தா இது வெறும் பொருள் சார்ந்த கற்பனை மட்டும் இல்ல, இது ஒரு அறிவாற்றல் பயிற்சி, காக்னிட்டிவ் எக்ஸசைஸ்.
Cognitive exercise.
ஆமா, இந்த கேள்விகள் உங்க மூளைய வெறும் காட்சியை மட்டும் உருவாக்க சொல்லல, அது ஒரு முழுமையான பல புலன்களை உள்ளடக்கிய அனுபவத்தை உருவாக்க கட்டாயப்படுத்துது. அந்த பெயிண்ட் வாசனையை உணர்றது, கடற்கரை காத்தோட சத்தத்தை கேக்குறது, அந்த மென்மையான சோஃபாவுல உட்கார்றது, இந்த மாதிரி உணர்வுகளை தூண்டுது.
ஆக இது நம்ம இலக்க இன்னும் உண்மையானதாகவும் அடையக்கூடியதாகவும் உணர வைக்குது. ஒரு மோகோ ஆசைக்கும் ஒரு உறுதியான இலக்குக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளியை குறைக்குது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது செல்வம், உறவுகள், தொழிலுன்னு வாழ்க்கையோட எல்லா முக்கிய பகுதிகளுக்கும் பொருந்தும். உதாரணமா உறவுகள் பகுதியில உங்களோட சரியான துணை பார்க்க எப்படி இருப்பாங்க, அவங்க முடி, கண்ணிறம் என்ன, இது மாதிரியான கேள்விகள் இருக்கு.
அதுல எப்படி?
ஆனா இது வெறும் தோற்றத்தோட நிக்கல.
அப்போ குணாதிசயங்களையும் சேர்க்கணுமா?
கண்டிப்பா. அவங்களோட குணம் எப்படி இருக்கும், நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்குமா, அக்கறையா இருப்பாங்களா அப்படின்னு கேட்க சொல்லுது. அவங்களோட நீங்க எதை பத்தி பேசுவீங்க, இது மாதிரி கேள்விகள் அந்த உறவோட ஆழத்தையும் கற்பனை செய்ய தூண்டுது.
சரி, இந்த மாதிரி பெரிய இலக்குகளுக்கு மனத்திரைப்படம் உருவாக்குறது புரியுது. ஆனா இது அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? தினமும் காலையில எழுந்து வேலைக்கு போயிட்டு வர்ற மாதிரி சாதாரண விஷயங்களுக்கு இது உதவுமா?
நிச்சயம் உதவும். இந்த புத்தகம் அதுக்கும் ஒரு அருமையான யோசனை சொல்லுது. உங்க நாள முந்தின நாளே மனக்கண்ணுல காட்சிப்படுத்துறது. இத மன ஒத்திகை இல்லனா மென்டல் ரிஹர்சல்னு சொல்லுவாங்க.
மன ஒத்திகை. ஆமா, விளையாட்டு வீரர்கள் இதை பயன்படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, விளையாட்டு வீரர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், பெரிய பேச்சாளர்கள்னு பலரும் இத பயன்படுத்துறாங்க. நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் காலையில ஆற்றலோட எந்திரிக்கிறது, உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான உணர்வை கொடுக்கற ஆடைகளை அணியறது, வேலையில முக்கியமான வேலைகளை திறவையா முடிக்கிறது, மாலையில சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி அன்பானவங்களோட நேரம் செலவழிக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் ஒரு படமா ஓட்டி பார்க்கலாம்.
அப்போ அடுத்த நாளுக்கான ஒரு நேர்மறையான சினாரியோவை நாம முன்கூட்டியே எழுதுறோம். இது வெற்றிக்கு நம்மள மனதளவுல தயார்படுத்துது.
அது மட்டும் இல்ல, அந்த ஒத்திகையில சின்ன சின்ன விவரங்களையும் சேர்க்கலாம். காலையில எழுந்ததும் பாசிட்டிவ் செல்ஃப் டாக் பண்றது, வேலைக்கு போகும்போது உத்வேகம் தர்ற மியூசிக் கேட்கறதுன்னு சேர்த்துக்கிட்டா அடுத்த நாள் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானதாகவும் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற மாதிரியும் தோணும். பதட்டம் குறையும், தன்னம்பிக்கை அதிகமாகும்.
ஆனா வாழ்க்கை எப்போதுமே நம்ம திட்டமிட்டபடி போறதில்லையே. நாம எவ்வளவுதான் நேர்மறையா ஒத்திகை பார்த்தாலும் எதிர்பாராத சிக்கல்கள் வரதானே செய்யும். திடீர்னு டிராஃபிக் ஜாம் ஆகலாம், இல்ல மேலதிகாரி கோவப்படலாம். அப்போ என்ன பண்றது? அந்த மன ஒத்திகை வீணாகிடுமா?
இது ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுக்கும் இந்த புத்தகம் ஒரு தீர்வு சொல்லுது. அதுதான் பாதுகாப்பு தயாரிப்பு, அதாவது டிஃபென்ஸ் ப்ரிப்பரேஷன். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி.
பாதுகாப்புக்கு தயாராகிறதா? அதாவது பிரச்சனைகள் வரும்னு எதிர்பார்த்து ரெடியா இருக்கிறதா? அது கொஞ்சம் எதிர்மறையா இல்லையா?
இல்ல இல்ல, இது எதிர்மறையா சிந்திக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா ஒரு எதிர்மறையான சூழ்நிலை ஏற்பட்டா அதுக்கு எப்படி நேர்மறையாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் பிரதிகரிக்க வேண்டும்னு முன்கூட்டியே கற்பனை செஞ்சு பாக்குறது. இது ஒரு மனப்பயிற்சி.
ஓ, புரியுது. ஒரு பிரச்சனைக்கான நம்மளோட ரெஸ்பான்ஸ முன்கூட்டியே திட்டமிடுறது. சில உதாரணங்கள் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. புத்தகத்துல சில நல்ல உதாரணங்கள் இருக்கு. உதாரணமா, உங்களை வேலையை விட்டு நீக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு பெரிய அதிர்ச்சி. ஆனா நீங்க ஏற்கனவே பாதுகாப்பு தயாரிப்பு செஞ்சிருந்தா அந்த செய்தி கேட்டதும், சரி, இதை விட ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்க போகுது, இது ஒரு புதிய தொடக்கத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு உங்க மனச மாத்திக்குவீங்க.
இத கேட்க நல்லா இருக்கு. ஆனா அந்த நேரத்துல அப்படி நினைக்கிறது சாத்தியமா? ஒரு நண்பர் முதுகுல குத்திட்டா புதிய சிறந்த நண்பர்களை உருவாக்கும் நேரம் வந்துடுச்சுன்னு உடனே நினைச்சிட முடியுமா? அந்த வலி, ஏமாற்றம் எல்லாம் இருக்காதா?
வலி ஏமாற்றம் நிச்சயமா இருக்கும். இந்த டெக்னிக் அந்த உணர்ச்சிகளை மறுக்க சொல்லல. ஆனா அந்த உணர்ச்சிகள்ல மூழ்கிடாம அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வழிய முன்கூட்டியே உருவாக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த அறிவாற்றல் மறுசீரமைப்பு, அதாவது காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங் கருவி.
காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங், அந்த வார்த்தை கொஞ்சம் சிக்கலா இருக்கே, எளிமையா விளக்க முடியுமா?
எளிமையா சொல்லணும்னா ஒரு தூண்டுதலுக்கான உங்க தானியங்கி எதிர்வினைய மாத்துறது. உதாரணமா, கடுமையான டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டா நம்மளோட ஆட்டோமேட்டிக் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
எரிச்சல், கோபம், பதற்றம்.
ஆமா. ஆனா நீங்க முன்கூட்டியே நான் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டா எனக்கு பிடிச்ச பாட்காஸ்ட கேட்க கிடைச்ச நேரமா நினைப்பேன், இல்லனா ஒரு வண்டி என்கிட்ட இருக்கிறதுக்கு நன்றி சொல்வேன்னு தீர்மானிச்சுட்டா அந்த டிராஃபிக் ஜாம்ங்கிற தூண்டுதல் கோபத்துக்கு பதிலா அமைதிக்கான ஒரு வாய்ப்பா மாறிடும்.
அட, இது அருமையா இருக்கே. இங்க அந்த சிக்கலே நம்மளோட முன்கூட்டியே நேர்மறை கற்பனைக்கான ஒரு தூண்டுதலா, ட்ரிகரா மாறிடுது. இது அந்த எதிர்மறை சிந்தனை சூழலை உடைக்க உதவுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த புத்தகத்துல இன்னும் பல சூழ்நிலைகள் சொல்லியிருக்காங்க. தேர்வுல மார்க் குறைஞ்சா அடுத்த முறை இன்னும் நல்லா படிக்கிறதுக்கான உந்துதல் கிடைச்சிருக்குன்னு கற்பனை செய்யலாம். இந்த உத்தி வந்து பின்னடைவுகளை வாய்ப்புகளா மாத்த நம்ம மனச பழக்கப்படுத்துது.
எவ்ளோ நேரம் பேசுனதுலேருந்து இந்த மனத்திரைப்படங்களை உருவாக்குறது ஒரு தீவிரமான பயிற்சின்னு புரியுது.
ஆனா சில சமயங்கள்ல கற்பனை செய்யறதே கஷ்டமா இருக்குமே. மனநிலை சரியில்லாதப்போ இல்ல ரொம்ப சோர்வா இருக்கும்போது ஒரு முழு படத்தையும் மனசுல ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இதுக்கு ஏதாவது எளிய வழிகள் இருக்கா?
நல்ல கேள்வி. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலயும் விவரமா கற்பனை செய்ய முடியாது. அதுக்காக இந்த புத்தகம் சில எளிய கருவிகளையும் சொல்லுது. அத மனத்தூண்டுதல்கள், அதாவது மென்டல் ட்ரிகர்ஸ்னு சொல்லுது.
மனத்தூண்டுதல்களா?
ஆமா, உங்க முழு மனத்திரைப்படத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா ஒரு எளிய வார்த்தை இல்லனா ஒரு பிம்பத்தை பயன்படுத்தலாம். உதாரணமா கடற்கரைன்ற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்க நினைச்ச உடனேயே அது சம்பந்தப்பட்ட உங்க முழு மனத்திரைப்படமும், அதாவது நீல நிற கடல், அலைகளோட சத்தம், இதமான காத்து, இது எல்லாமே தானா உங்க மனசுல விரியும்.
ஓ, இது நங்கூரங்கள், அசோசியேட்டிவ் ஆங்கர்ஸ் மாதிரி செயல்படுது. ஒரு சிக்கலான மனநிலைக்குள்ள நுழையறதுக்கு இது ஒரு சுலபமான வழியை கொடுக்குது. நீங்க சம்பள செக்குன்னு நினைச்சா அது தர்ற சந்தோஷம், அதை வச்சு நீங்க வாங்க நினைச்ச பொருட்கள்னு ஒரு தொடர் கற்பனை தானாவே விரியும்.
அதுதான், இது ஒரு ஸ்விட்ச போடுற மாதிரி. அந்த ஒரு வார்த்தை இல்லனா பிம்பம் உங்க மூளையில ஏற்கனவே சேமிச்சு வச்சிருக்கிற நேர்மறையான உணர்ச்சிகளையும் காட்சிகளையும் உடனே தூண்டிவிடும்.
இறுதியா ஒரு நவீன யுக்தியையும் குறிப்பிடுது. மொபைல் காட்சிப்படுத்தல், மொபைல் Visualization. இது இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துக்கு ரொம்ப பொருத்தமா தெரியுது.
ஆமா, இது வந்துட்டு ஒரு உன்னதமான சுய உதவி நுட்பத்தை டிஜிட்டல் யுகத்துக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைக்குது. அதாவது உங்க கணினி இல்ல மொபைல் போன்ல உங்களுக்கு உத்வேகம் தர படங்கள், வீடியோக்கள், இசை, கட்டுரைகள் இது எல்லாத்தையும் வச்சு ஒரு பிரத்யேகமான இணைய பக்கம் இல்லனா ஒரு வலைப்பதிவை உருவாக்குறது.
அதாவது ஒரு டிஜிட்டல் பார்வை பலகை, டிஜிட்டல் விஷன் போர்டு மாதிரி. இதை நாம எங்க வேணும்னாலும் எடுத்துட்டு போகலாம்.
ஆமா, இது நீங்க எங்க இருந்தாலும் எந்த நேரத்திலயும் அணுகக்கூடிய ஒரு நேர்மறையான சூழலை உருவாக்குது. நீங்க ஆசைப்படுற காரோட படம், நீங்க பயணம் செய்ய நினைக்கிற இடங்களோட வீடியோ, உத்வேகம் தர்ற மேற்கோள்கள், உங்களை உற்சாகப்படுத்துற இசை எல்லாத்தையும் ஒரே இடத்துல சேமிக்கும் போது அது ஒரு சக்தி வாய்ந்த நேர்மறை சரணாலயமா மாறுது.
மன அழுத்தம் ஏற்படும் போதோ இல்ல உந்துதல் குறையும் போதோ உடனே அதை திறந்து பார்த்தா நம்ம மனநிலையை மாத்த உதவும். இது நம்ம இலக்குகளை தொடர்ந்து நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
மிகச் சரி. அது உங்க கவனத்தை மறுபடியும் சரியான பாதையில கொண்டு வர உதவும் ஒரு உடனடி கருவி.
இன்னைக்கு நாம பார்த்ததோட சாராம்சம் இதுதான். காட்சிப்படுத்தலோட உண்மையான சக்தி அதோட விவரங்கள்ல அடங்கியிருக்கு. வெறும் கற்பனைக்கும் ஆழ்மனச நம்ப வைக்கிற கற்பனைக்கும் உள்ள வித்தியாசம் அந்த விவரங்கள் தான்.
ஆமா, அதுக்கு துல்லியமான கேள்விகளை பயன்படுத்துறது, உங்க நாள மன ஒத்திகை செய்யறது, பின்னடைவுகளுக்கு முன்கூட்டியே தயாராகிறது, அப்புறம் ஆரம்பிக்கிறதுக்கு எளிய தூண்டுதல்களை பயன்படுத்துறதுன்னு பல வழிகளை பார்த்தோம்.
இதோட கிஞ்சைவை நோக்கம் உங்க உள் உலகத்தோட கட்டுப்பாட்டை உங்க கையில எடுத்துக்கிறது தான்.
இத ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பார்த்தா இது மந்திரமோ மாயமோ கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு உளவியல் பயிற்சி. உங்க கவனம், உந்துதல், உணர்ச்சி நிலை இது எல்லாத்தையும் வழிநடத்த உங்க கற்பனைய ஒரு கருவியா பயன்படுத்துறீங்க.
உங்க உள் பார்வைகளை நீங்க போதபூர்வமா வடிவமைக்கும் போது அதை நிஜமாக்க தேவையான போதபூர்வமான செயல்களை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் தானாவே அதிகமாகுது. ஏன்னா உங்க மனசு ஏற்கனவே அந்த வெற்றியை ஒரு முறை அனுபவிச்சிடுச்சு.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி ஊடகங்களும் விளம்பரங்களும் தினமும் நமக்கு சில மனத்திரைப்படங்களை கொடுக்குது. இத வாங்கினா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, அப்படி இருந்தாதான் நீங்க அழகானவங்க அப்படின்னு. உங்க சொந்த மனத்திரைப்படங்களை நீங்க உருவாக்கணும். தற்போதைய நிலையில வெளி உலகத்திலேந்து வர்ற எந்த குறிப்பிட்ட மனத்திரைப்படம் உங்களை அதிகமா பாதிக்குது, அதை மாற்றி அமைக்க நீங்க உருவாக்கக்கூடிய விரிவான தனிப்பட்ட பார்வை என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.